அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாசி மயான கொள்ளை திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாசி பதினான்கு பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமையன்று மகா சிவராத்திரி அன்று இரவு கொடியேற்றம் நடைபெறுகிறது. மாசி பதினைந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு வியாழக்கிழமையன்று மயான கொள்ளை நிகழ்வு நடைபெறுகிறது. மாசி பதினெட்டு மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது. மாசி இருபது மார்ச் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. மாசி இருபத்தி மூன்று மார்ச் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. மாசி இருபத்தி ஆறு மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமையன்று காப்பு களைதல் நிகழ்வுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மேல்மலையனூர் மாசி பெருந்திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இதில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு அங்காளம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.